கஷ்ட நோய் படுக்கையிலே கைகண்ட ஔஷதமும் ஔஷதம்னால் மருந்து யாருக்காவது இது அது ஒரு காலத்தில் இப்படி இருந்துச்சு பாட்டு ஆனால் ஐயா டிஜிஎஸ் தினகரன் அவர்கள் என்னைக்கு மேடையில் இறைவனின் கீதங்களை பாடினாரோ அழகான தமிழ் சொற்களோடு பாடிய முதல் பாடகர் எங்கள் ஐயா டிஜிஎஸ் தினகரன் தான் அவருடைய பாடல்கள் வந்து அழகான அந்த சொற்கள் அவர் உச்சரிக்கிற அந்த முறை அதே அப்பா சோர்ந்து போகாதே மனமே சோர்ந்து போகாதே போண்டு தேவன் கைவிடுவாரோ சோர்ந்து போகாதே மனமே சோர்ந்து போகாதே சோதனைகளை களை சகி போன் பாக்கியவான் அல்லோ ஜீவ கிரீடம் நேரம் என்ன பேரின்பம் சோர்ந்து போகாதே மனமே சோர்ந்து போகாதே இயேசு உன்னை அருகிலே அழைக்கிறார் அப்படின்னு அவர் சொல்றப்ப கடவுள் நம்ம பக்கத்தில் வந்த மாதிரி ஒரு நினைவை ஒரு எண்ணத்தை நமக்கு ஏற்படுத்துவாங்க இது வந்து காலத்தில் எவ்வளோ பெரிய மாற்றம் ஒரு காலத்தில் அந்த சமஸ்கிருத வார்த்தைகளை போட்டு பாடல்கள் எழுதப்பட்டு பாடப்பட்டன அதையும் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கேன் கீர்த்தனைகளெல்லாம் ஆனால் மக்களுடைய மொழிகளில் ஒரு பாடல் பாடப்படும்போது அது நம்ம மனசில் எப்படி ரீச் ஆகுது